நேயர்களுக்கு வணக்கம். Tamil Janam Digital Exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். எதிரி நாட்டுக்குள்ளே ஒரு ஏவுகணை நுழையுது, அதை அவங்க ரேடார் கண்டுபிடிச்சிருது. அப்படி கண்டுபிடிச்ச உடனேயே அங்கே இருக்கக்கூடிய இலக்கு தாக்கி அழிக்கப்பட்டிருக்கு. அப்போ நிலைமை என்ன ஆகும்? ரேடாரால் கூட கண்டுபிடிக்க முடியாத ஸ்பீடு அது. அப்படி ஒரு ஏவுகணையை தான், ஆயுதத்தை தான் இந்தியா கண்டுபிடிச்சிருக்கு. வாங்க, அது என்ன ஆயுதங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உலகத்தில் ஒரு சில நாடுகள் கிட்ட மட்டுமே வைத்திருக்கக்கூடிய ஆயுதத்தை இந்தியா உருவாக்கியிருக்கு. அப்படியான ஒரு எலைட் குரூப் ஆஃப் கண்ட்ரிஸ் கிளப்பில் இந்தியா சேர்ந்திருக்கு. அப்படி என்ன ஆயுதம் அது அப்படின்னு பார்ப்போம். E T L D H C M extended trajectory long duration hypersonic cruise missile அப்படிங்கிறதுடைய எக்ஸ்பான்ஷன் தான் அது. சரி, இது என்ன வகையை சார்ந்த ஏவுகணை? நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்க BrahMos agni யை விட இது பயங்கரமானதா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆமாங்க, நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்க BrahMos, agni, ஆகாஷ் இது எல்லாத்தையும் விட அதிபயங்கரமான ஒரு டெட்லியஸ்ட் வெப்பன் இது. agni யாக இருக்கட்டும் BrahMos ஆ இருக்கட்டும் இதெல்லாமே மேக் த்ரீ ஸ்பீடில் தான் பயணிக்கக்கூடியது. இது மேக் எயிட் ஸ்பீடில் பயணிக்கக்கூடியது. அதாவது அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒளியை விட வேகமாக எட்டு மடங்கு அதிவேகத்தில் பயணித்து கொண்டு எதிரியோட இலக்கை தாக்க வல்லது. இதில் வேற என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத இன்னும் டீப்பாக பார்க்கலாம். இந்த E T L D H C M ஒரு டெக்னாலஜிக்கல் லீப் அப்படிங்கிறாங்க இந்திய ஆயுத வரலாற்றில். ஏன் அப்படின்னா, ஏற்கனவே இந்தியா கிட்ட ஒரு சூப்பர்சானிக் மிசைல் இருந்தாலும் இது வந்து ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல். ப்ராஜெக்ட் விஷ்ணு அப்படிங்கிற அந்த திட்டத்தின் கீழ் தான் இந்த E T L D H C M இந்தியாவுடைய டிஆர்டிஓ உருவாக்கியிருக்கு. இது முழுக்க முழுக்க இண்டிஜீனஸ் தொழில்நுட்பம், அதாவது உள்நாட்டு தொழில்நுட்பத்திலேயே தயாரிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மணிக்கு பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்சு கவர் பண்ணி அடிக்கக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய சில சிறப்பான அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அட்வான்ஸ்டு ப்ரொப்பல்ஷன் சிஸ்டம் இருக்குது. அதாவது ஒரு ஏவுகணையினுடைய உயிர் நாடியே அதனுடைய ப்ரொப்பல்ஷன் சிஸ்டம் தான். அந்த ப்ரொப்பல்ஷன் தான் அந்த ஏவுகணையை வேகமாக உந்தி தள்ளக்கூடியது. அது இதில் இருக்கக்கூடியது அட்வான்ஸ்டு ப்ரொப்பல்ஷன் சிஸ்டம். அது மட்டும் இல்லை, இதில் ப்ரிசிஷன் கைடட் டெக்னாலஜி இருக்குது. அதாவது நம்ம ஏற்கனவே ஆப்ரேஷன் சிந்தூரில் கூட அந்த ப்ரிசிஷன் கைடடை இந்தியா உபயோகப்படுத்தியிருக்கு. அதாவது எதிரியினுடைய இலக்கை ஒரு பிஸ் சின்ன பிசுறு கூட இல்லாமல் ரொம்ப துல்லியமாக தாக்குறது தான் இந்த ப்ரிசிஷன் கைடட் மிசைல். ஸோ இதில் அந்த தொழில்நுட்பமும் இருக்குது. அதை தாண்டி இது ஒரு க்ரூஸ் மிசைல், அதாவது லோ ஆல்டிடியூடில் போய் ரேடாரை எவேஷன் பண்ணி ரேடாரை ஏமாற்றிட்டு எதிரியோட இலக்கை தாக்கிடும். இந்த உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் இதில் தயாரிக்கப்பட்டாலும் டிஆர்டிஓ இதில் ஒரு சிறப்பு அம்சத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கிராம்ஜெட் தொழில்நுட்பம். அதாவது இந்த ஏவுகணையில் இருக்கக்கூடிய என்ஜின் அட்மாஸ்பியரிக் ஆக்சிஜனை யூஸ் பண்ணி கம்பல்ஷனை கொண்டு வரக்கூடியது. அதனால் ப்ரொப்பல்ஷனுடைய இயங்கு திறன் கூடுதலாகி அதிவேகத்தில், அதனால தான் இந்த ஏவுகணை ஒரு ஹைப்பர்சானிக் ஏவுகணையாக செயல்பட்டு அதிவேகத்தில் போய் எதிரி இலக்கை தாக்குகிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது உலகத்தில் ஒரு சில நாடுகள் கிட்ட மட்டுமே இருக்கக்கூடிய மிட்கோர்ஸ் கரெக்ஷன். அதாவது இந்த ஏவுகணை ஏவப்பட்டு வானில் பறந்துக்கிட்டு இருக்கும்போதே அதனுடைய டைரக்ஷனை இங்கிருந்து கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் மாற்ற முடியும், அதனுடைய ட்ரஜெக்டரியை மாற்ற முடியும். அது மட்டும் இல்லை, எதிரியோட இலக்கை துல்லியமாக கண்டறிகிற வரைக்கும் இதனை கூடுதலாக சில வினாடிகள் வானத்தில் பறக்க வைக்க முடியும். பறந்த பிறகு எதிரி இலக்கு லாக் செய்யப்பட்ட பிறகு நேரடியாக அங்கே போய் தாக்குதல் நடத்தும். அந்த அளவிற்கு அதிபயங்கரமான ஆயுதமாக இதை இந்தியாவினுடைய டிஆர்டிஓ உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதில் டிஆர்டிஓ இன்னொரு சிறப்பு அம்சத்தையும் உருவாக்கியிருக்காங்க. அதாவது இது ஹீட் ரெசிஸ்டன்ட் மெட்டீரியலால் உருவாக்கப்பட்டிருக்கு. மேக் எயிட் ஸ்பீட், அதாவது ஒளியை விட எட்டு மடங்கு அதிகமான வேகத்தில் இதில் பயணிக்கும் போது ஏர் ஃப்ரிக்ஷன், காத்தோட உராய்வு ஏற்பட்டு ரெண்டாயிரம் டிகிரி வரைக்கும் வெப்பநிலை உருவாகும். அப்போது அதனால் அந்த ஏவுகணை வானத்திலேயே எரிஞ்சு கூட கீழே விழுந்துடலாம். அப்போது அதை தடுப்பதற்காக தான் ஒரு ஹீட் ரெசிஸ்டன்ட் மெட்டீரியலை இந்திய தொழில்நுட்பத்தின் மூலமாகவே உருவாக்கியிருக்காங்க. இதுவும் கூட இதில் இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு அம்சம். இதில் ஆப்ரேஷனல் வெர்சாட்டிலிட்டி இருக்குது. அதாவது இதை தரையிலிருந்து வானுக்கோ, அதே போல் வான்லேருந்து வானுக்கோ, கடன்லேருந்து வானுக்கோ கூட ஏவக்கூடிய வடிவத்தில் இதை எங்கே வேணாலும் பயன்படுத்த முடியும். அப்படிங்கிறதுனால இது கூடுதல் சக்தியாக பயன்ப பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இது ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் கிலோ பேலோட ஏற்றி செல்லக்கூடியது. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கை, உதாரணத்துக்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அல்லது சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு அசட்டை இந்தியா தாக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏர்ஃபீல்டை தாக்குனுச்சுன்னா ஒட்டுமொத்தமாக அந்த ஏர்ஃபீல்டையே இந்த ஒரு ஏவுகணை தாக்கி முழுவதுமாக அழிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதில் கூடுதல் சிறப்பு அம்சமாக இருக்குது. ஏற்கனவே இதே மாதிரியான சில ஏவுகணைகளை சைனா உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அது சைனாவுடைய டிஎஃப் டுவெண்ட்டி ஒன் டி, அதே போல் டிஎஃப் டுவெண்ட்டி சிக்ஸ். இந்த இரண்டு ஏவுகணைகளுமே ஒரு ஹைப்பர்சானிக் வகையைச் சேர்ந்தவை தான். இருந்தாலும் கூட இதில் மிட்கோர்ஸ் கரெக்ஷன், இந்த மாதிரியான மேக் எயிட் ஸ்பீடு, இது எல்லாமே இதில் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது சீன ஏவுகணையை விட இந்தியா உருவாக்கியுள்ள இந்த E T L D H M ஏவுகணை அதிசக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.